வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்பவுமே சுவாரஸ்யமான ஒரு பதிவு. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேசராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் முப்பதுக்குள்ளார இந்த ஒரு விஷயங்கள் நடந்தே தீரும். அது என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் சந்திக்க உள்ளார்கள், அவர்களுடைய தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா, இது போன்ற பல விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை பதிவிட்டுட்டு பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் பிரைஸில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
மேச ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியுள்ளன. அஸ்வினி நட்சத்திரம், பரணி, கார்த்திகை நட்சத்திரம். அதே போல இவர்களுடைய கிரக நிலைகள் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதற்கப்புறமாக அவர்களுடைய பலன்களை டீட்டெயிலாக பார்க்கலாம். உங்களது ராசியில குரு, ரணரண ரேகஸ்தானத்தில் கேது, கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், பாகிஸ்தானத்தில் புதன், தொழில் ஸ்தானத்தில் சனி, அயனசயன போகஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் வந்து இருக்கிறது. தன்னுடைய வேலையில கவனம் செலுத்தக்கூடிய இந்த மேசராசிக்காரர்கள் நீங்கள் மற்றவர்களுடைய நடவடிக்கைகளை நன்கு அறிந்து கொள்வதில் வந்து வல்லவராக இருந்தாலுமே இந்த மாதத்துல எதிர்பாராத செல்வ சேர்க்கைகள் உங்களுக்கு உண்டாகும். அதே நேரங்களில் மனதில் வந்து வீண் கவலையும் உங்களுக்கு நீங்களாம். எதிலுமே ஒரு வேகங்களும் உங்களுக்கு உண்டாகும். அடுத்தவர்களுடைய விஷயங்களில் தலையிடும் போது கவனத்தை வந்து வச்சுக்கோங்க. உல்லாச பயணங்கள் செல்ல நேரலாம். எதிலும் அளவுக்கு மீறாமல் இருப்பது நல்லது. ஆடம்பர பொருட்களும் உங்களுக்கு சேரும். தொழில் வியாபாரங்கள் இருந்த மந்தமான போக்கும் நீங்கி வேகங்களும் பிடிக்கும். தொழில் விஷயமாக வெளியூர் செல்லவும் நேரலாம். எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைப்பதில் இருந்த வந்து தாமதமும் வந்து நீங்க போகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்புகள் கிடைக்க பெற்று அதனால நன்மையும் அடைவீங்க. மேலிடத்தில் இருந்து பொறுப்புகள் அதிகமாகவே உங்களுக்கு வழங்கப்படும். குடும்பத்தில் திருப்தியான நிலைகளும் காணப்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதனால செலவுகள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்களும் நீங்கி நெருக்கங்களும் வந்து ஏற்பட போகிறது.
பிள்ளைகளுடன் மனதுக்கு பிடித்த இடத்திற்கு சென்று பொழுதையும் நீங்கள் கழிப்பீர்கள். வீடு மனை போன்ற முதலீடுகளில் ஆர்வங்களும் உங்களுக்கு அதிகரிக்க தொடங்கும். அதே போல பெண்களுக்கு எதிர்பார்த்த செல்வ சேர்க்கைகளும் உண்டாக போகிறது. மனதில் வீண் கவலைகளும் ஏற்படலாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. கலைத்துறையினருக்கு எல்லோரையும் எளிதில் வசீகரிக்கக்கூடிய திறமைகளும் அதிகரிக்கும். செல்வங்கள் பல வழியிலுமே வந்து சேரும். வாக்கு வன்மையால் எதையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அரசியல் துறையினருக்கு உங்களது செயல்பாடுகளுக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகிச் சென்று விடுவார்கள். முயற்சிகள் சாதகமான பலனையே உங்களுக்கு தரும். சூரியனுடைய சஞ்சாரங்கள் ராசிக்கு பதினொன்னில் இருப்பதனால உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்க தொடங்கும். நீண்ட நாட்களாக இருந்த அந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு சாதகமாகவே வந்து நடந்து முடிய போகிறது. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய மனக்கவலைகள் உண்டாகினாலும் பயணங்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இந்த முப்பது நாட்களுக்குள் பயணங்கள் செல்ல நேரெல்லாம் உறவினர்களிடத்தில் வீண் வாக்குவாதங்களையும் தவிர்த்து கொள்வது நல்லது. காரிய தாமதங்களும் உங்களுக்கு ஏற்பட்டாலுமே சாதகமான பலன்கள் கிடைக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை நீங்கள் தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. அன்றைய வேலைகளை அன்றைய தினமும் முடித்து விடுவது வெற்றிக்கு வழிவகுக்கும். இந்த கொஞ்ச காலங்களில் உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும், பணவரவுகளும் கூடும், எதிர்ப்புகளும் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் குறையும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்கள் உங்களுக்கு உண்டாகும். வாக்கு வன்மையினால ஏற்படக்கூடிய காரியங்களில் அனுகூலங்களும் ஏற்படும். சூரியனுடைய சஞ்சாரத்தினால வேலை தவறி உண்ண வேண்டியும் இருக்கலாம். வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவுகளும் ஏற்படும். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டங்கள் மிகவும் சிறப்பானதாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய வேலையில் எதிர்பார்க்காத லாபத்தை நீங்கள் பெற்றிடலாம். உங்களுடைய மதிப்பு மரியாதைகளும் வந்து உயரும். நிதி ஆதாயங்கள் உயர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. உங்களின் புத்திசாலித்தனம், விவேகம் மற்றும் இனிமையான பேச்சின் மூலம் எல்லா வேலைகளிலுமே நல்ல வெற்றியை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். தொழில் சார்ந்த விஷயங்களில் சாதக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கான புதிய ஒப்பந்தங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை, வெளிநாடு தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் காண்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் அமையும். குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதில் சாதக பலன்களும் கிடைக்கும். கடன் மற்றும் நோயிலிருந்து விடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சமூகத்தில் மரியாதைகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். வீடு மனை வாங்குதல் மற்றும் விற்பது தொடர்பான விஷயங்களில் லாபங்களும் உண்டாக போகிறது. தொழில் விரிவாக்கத்திற்கான திட்டங்களும் நிறைவேறும். இந்த காலகட்டத்தில் காதல் உறவில் இனிமைகள் அதிகரிக்கும். காதலுக்கு குடும்பத்தில் பச்சை கொடி காட்டப்படக்கூடிய நேரங்கள். குடும்பத்துடன் சுற்றுலா செல்வதற்கான சந்தர்ப்பங்களும் ஏற்பட போகிறது. உடல்நிலைகள் சீராக இருக்கும். மாதத்தினுடைய தொடக்கத்தில் ராசிநாதன் செவ்வாய் விருச்சகத்தில் வெற்றி பெற்று அமர்ந்திருப்பதனால உங்களுக்கு வசதிகளும் அதிகரிக்கும். செலவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். ஆன்மீகத்தில் நாட்டங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். சமூகத்தில் உங்களுடைய மரியாதைகளும் அதிகரிக்கும். உங்களுடைய வேலையை முடிக்க நண்பர்களுடைய உதவியும் கிடைக்கும்.
மேலும் வாகனங்களால் செலவுகளும் உண்டாகும். மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் உதவிகள் கிடைப்பது கடினமாக இருக்கும். எந்த காரியங்களில் ஈடுபட்டாலும் மன தடுமாற்றங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக பயணங்கள் சென்று வர வேண்டியிருக்கலாம். வியாபாரங்கள் தொடர்பான செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை வந்து சந்திப்பார்கள். குற்றச்சாட்டுகளுக்கும் நீங்கள் ஆளாகலாம். கவனங்கள் தேவை. குடும்பத்தில் வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செய்வது நல்லது. அதே போல பிள்ளைகள் நலனில் அக்கறை தேவை. விருந்தினர்கள் வந்து செல்வார்கள். பெண்களுக்கு மன தடுமாற்றங்கள் இல்லாமல் எதையும் செய்வது நல்லது. தேவையான உதவிகள் கிடைப்பது தாமதப்படும். வீண் அலைச்சல்களும் உங்களுக்கு உண்டாகலாம். மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பது மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். தேர்வில் அதிக மதிப்பெண் குறிக்கோளுடன் வந்து செயல்படுவீர்கள். கலைத்துறையினருக்கு பணவரவுகள் ஏற்ற இறக்கமாகவே வந்து இருக்க போகிறது. எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது மிகவும் நல்லது. எந்த ஒரு காரியத்திலுமே அவசர முடிவுகள் எடுக்க தூண்டும். அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி ஒற்றுமைகளும் உண்டாகும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலம் நமக்கு நன்மைகளே உண்டாகும். இந்த காலகட்டங்களில் கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமலும் இருக்கும். எதிர்பார்த்த பண வசதியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகளும் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கும் காணப்படும். அதேபோல தொழில் வியாபாரங்கள் சுமாராக நடந்தாலுமே எதிர்பார்த்த பணவரவுகள் இருந்தாலும் வியாபாரங்கள் தொடர்பான செலவுகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணிச்சுமை குறைந்து காணப்படுவார்கள். உங்களுடைய வேலையில் திறமைக்கு பாராட்டும் கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய்களும் நீங்கும். அவர்களது நலனில் அக்கறையை நீங்கள் காட்டுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமையும் ஏற்படலாம். இந்த மேசராசியில் உள்ள மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மேச ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் செல்லக்கூடிய நேரமாக இருக்கு. உறவினர்களிடத்தில் வீண் வாக்குவாதங்களை வந்து தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. காரிய தாமதங்களும் ஏற்பட்டாலுமே சாதக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நேரங்கள் கண் விழிப்பதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அன்றைய வேலைகளை அன்றைய தினமே வந்து முடிச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வெற்றிக்கும் வழிவகுத்து கொடுக்கும். ஸோ அதனால் அந்தந்த வேலையை அந்தந்த நேரத்தில் செய்வது மிகவும் சிறப்பு. அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் சுகங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. பணவரவுகள் வந்து கூட போகிறது. எதிர்ப்புகளும் வந்து உங்களுக்கு மறையும். பகை பாராட்டியவர்கள் பகை மறந்து நட்பு கரங்கள் உங்களுக்கு நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு குறையும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்கள் உண்டாக போகிறது. அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் வாக்கு வன்மையினால காரியங்களில் அனுகூலங்கள் ஏற்பட போகிறது. சூரியனுடைய சஞ்சாரத்தினால வேலைகள் தவறி உண்ண வேண்டியும் இருக்கும். வாகனம், வீடு ஆகியவற்றினால செலவுகளும் ஏற்படும். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை நீங்கள் தவிர்த்துக் கொள்வது மிகவும் சிறப்பு. இந்த காலகட்டங்களில் சில பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து விலகும். தினமுமே கந்த சஷ்டி கவசங்கள் படித்து முருகனை வணங்கினாலே கஷ்டங்கள் வந்து தீரும். அதே போல எதிர்ப்புகளும் விலகும். எதிர்பார்த்த காரிய வெற்றிகளும் உங்களுக்கு உண்டாகும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுதுதான் நாங்கள் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் இது போன்ற புதிய சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். Thank you.